Hi friends, welcome to Shanthi's kitchen. இன்றைக்கி நம்ம சாந்திஸ் கிச்சனில் Aval vadai பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உடனே கிடைக்கும். ஸோ ஒரு பவுலில் கெட்டியான அவல் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு டைம் வந்து வாஷ் பண்ணிடுங்க. ஸோ அவல் மட்டத்துக்கு தண்ணியை ஊற்றிட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு டென் மினிட்ஸ்க்கு இந்த அவல் வந்து ஊறட்டும். ஸோ டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா அவல் வந்து நல்லா ஊறி இருக்கும். ஒரு சில அவல் வந்து நம்ம ஊற்றின தண்ணி ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணியிருக்கோம். ஒரு சில அவல் வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்கலாம். அப்படி எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்ததுன்னா நல்லா புழிஞ்சிட்டு வேறு ஒரு பவுலில் மாற்றிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அவலை வந்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நம்ம ஆட் பண்ண அவல் வந்து கொஞ்சம் கூட தெரியக்கூடாது, அது மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். ஸோ அரிசி மாவு கால் கப், கடலை மாவு கால் கப், ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகாய், துருவின இஞ்சி கொஞ்சமாக, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஜீரகம் கால் டீஸ்பூன், புளிக்காத தயிர் கால் கப், இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு. இதை எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ஸோ இதை வந்து லூஸாக பிசையக்கூடாது, டைட்டாக தான் பிசையணும். லூஸ் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் ஆயில் சூடு பண்ணிவிட்டு உள்ளங்கையில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மெதுவடைக்கு போடுற மாதிரியும் ஓட்டை போட்டு தட்டி போட்டுக்கலாம். இல்லை நம்ம மசால் வடைக்கு போடுற மாதிரியும் ஓட்டை இல்லாமலும் நம்ம போட்டுக்கலாம். அது வந்து நம்மளுடைய விருப்பம். ஸோ வடையை போட்டோடனே திருப்பி போட வேணாம், கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி போடுங்க. வடை வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் அதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துடலாம். ஸோ டேஸ்டான Aval vadai ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. அடுத்தது ஒரு புது வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். Bye bye.